Poongatru Thirumbuma சீரியலோட இந்த வாரத்திற்கான ப்ரோமோ. இப்ப ஆனந்தி வந்து பாத்தீங்கன்னா புதுசா தறி தொழில் ஆரம்பிச்சிருக்காங்க இல்லையா, நெசவு தொழில் ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா. இப்ப நம்ம குமரன் குமரனோட ஃபேமிலியே வந்து பாத்தீங்கன்னா ஓப்பனிங்க்கு வந்து விழாவை சிறப்பிச்சுட்டு போறாங்க. உடனே நம்ம ஆனந்திக்கு ஒரு ஆர்டரும் கிடைக்குது. ஒரு ஸ்கூல் ஆர்டர் தான் கிடைக்குது. ஒரு ஐம்பது துணி வேணும் அப்படின்னு சொல்லி ஆர்டர் கொடுக்குறாங்க. ஆனா ஆனந்தியோட அப்பா நம்ம உடனே இந்த ட்ரெஸ் எல்லாம் தச்சு கொடுக்க முடியாது அப்படின்னு தயங்கிக்கிட்டு இருக்காங்க. ஆனா ஆனந்தி இதுக்கு நான் ஒரு பிளான் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நேரா நம்ம குமரனை பார்க்கத்தான் போறாங்க. ஸோ அங்க குமரன் கிட்ட போயிட்டு இந்த மாதிரி ஒரு ஆர்டர் எடுத்திருக்கோம், இதை எங்களால தனியா செய்ய முடியாது, நீங்களும் வந்து பாத்தீங்கன்னா ஆளுக்கு பாதியா பிரிச்சுக்கிட்டு செஞ்சோம்னா கண்டிப்பா இந்த ஆர்டரை நம்ம முடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி பிளானை சொல்றாங்க. இதுக்கப்புறம் என்ன, நம்ம குமரனும் வந்து பாத்தீங்கன்னா ஏத்துக்கிட்டு வேலையை செய்ய ஆரம்பிப்பாங்க. என்ன நடுப்புற இந்த தலைவர் வில்ல வந்து ஏதாச்சும் இடைஞ்சல் கொடுக்காம இருக்கணும் வீரபத்திரன். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு.